அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்க்கின்ற பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. நல்லது நடக்குமா, இருக்கின்ற பிரச்சனை தீருமா அப்படின்ற கவலை ஏழை முதல் பணக்காரன் வரை எல்லோருக்குமே உண்டு. பணக்காரனுக்கு 1000 பிரச்சனை அப்படின்னா ஏழைகளுக்கும் 1000 பிரச்சனை. திருமணம் ஆனவர்களுக்கு 1000 பிரச்சனை அப்படின்னா திருமணம் ஆகாதவர்களுக்கும் 1000 பிரச்சனை. வேலையில் இருப்பவர்களுக்கும் பிரச்சனை, வேலையே இல்லாதவர்களுக்கும் பிரச்சனை. தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் பிரச்சனை, தொழிலே இல்லாதவர்களுக்கும் பிரச்சனை. விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைவர்களுக்குமே பிரச்சனை தீர மாட்டேங்குது. எண்ணங்கள் போதுமென்ற மனசாந்தி அடைய மாட்டேங்குது. மன்னவன் பொன்னவன் சுபத்தவன் என்று சொல்லக்கூடிய சுப மங்களக்காரகன், தேவர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். குழந்தை முதல் வயதானவர்கள் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி வயதிற்கு தகுந்தாற்போல் அளந்து அளந்து கொடுக்கக்கூடியவர் குரு. கோச்சாரத்தில் ராசிக்கு 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் குரு பகவான் வரும்போது குரு பலன் அந்த ராசிகளுக்கு வந்துவிடும். குரு இருக்கும் வீட்டிலிருந்து 3 சுப பார்வையால் 3 வீடுகளை சுபத்துவப்படுத்துவார். குரு பார்க்க கோடி நன்மை என்று சாஸ்திர புராண ஜோதிட நூல்கள் சொல்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 2024 வருடம் குரோதி வருடம் 18ஆம் தேதி வரை உங்களுக்கு சத்துருஸ்தானமான 6ஆம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்தில் 6ஆம் வீட்டிலும் 8ஆம் வீட்டிலும் 12ஆம் வீட்டிலும் ஜென்ம ராசியிலும் குரு பகவான் வரும்போது கண்டிப்பாக பொருளாதார தடையை ஏற்படுத்துவார், பணப்பிரச்சனையை உண்டாக்குவார். இப்போ 6ஆம் வீட்டில் இருக்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, அல்சர், ஜீரண கோளாறு, பணப்பிரச்சனை, எதிரிகளால் தொல்லை, பகையாளி தொல்லை, கடன் தொல்லை, வேலை நினைச்ச மாதிரி அமையாது, வேலை தொழிலில் அதிக உழைப்பு, கோர்ட்டு கேஸு, வில்லங்கம், இப்படி சில சிக்கல் பிரச்சனைகள் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு 6ஆம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது ஏற்படும். நினைச்ச மாதிரி பணம் கையில் தங்காது.
பணம் சேமிக்க முடியாது. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதிய வேளையில் குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். நேர் 7ஆம் வீட்டில் தசம கேந்திரத்தில் ராசி கேந்திரத்தில் சமசப்தம பார்வையால் விருச்சிக ராசியை 7ஆம் பார்வையால் பார்வை செய்யப் போகிறார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பலன் வந்துவிட்டது. 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி முதல் 2025 வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலத்திற்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பலன் வந்துவிட்டது. எந்த மாதிரியான பலாபலன்கள் உங்களுக்கு நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. விருச்சிக ராசிக்கு 6ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் கஷ்ட நஷ்டங்களும் வேதனைகளும் பண பிரச்சனைகளும் எதிரிகளும் சொந்த பந்த உறவுகளால் பகையும் ஓராண்டு காலம் கொடுத்தார். அடுத்த ஓராண்டு காலம் 7ஆம் வீட்டில் அமர்ந்து நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள், கணவன் மனைவி எல்லோர் வழியிலும் சுபிட்சமான நிலை நீடிக்கும். 7ஆம் இடம் என்பது கலத்திரம். திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் பார்த்தால் உடனே திருமணம் நடக்கும். கெட்டி மேல சத்தம், சுப மங்கள காரியம் விருச்சிக ராசி என்பவருடைய குடும்பத்தில் நடக்கும். கூட்டாளியுடன் சேர்ந்து வியாபாரம் செய்யலாம், கூட்டாக தொழில் செய்யலாம், உறவினர்களுடன் கூட்டு சேர்ந்து தொழில் செய்யலாம். 7ஆம் வீட்டிலே குரு பகவான் வரும்போது எல்லோருமே நீங்கள் நினைச்ச மாதிரி, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருப்பார்கள். யாரும் வந்து ஏமாற்றிட்டு போக மாட்டாங்க. 7ஆம் வீட்டிலே குரு பகவான் வரும்போது விருச்சிக ராசிக்கு மாமனார் மாமியார் அவர்களால் தொல்லை இல்லை. மாமனார் மாமியார் ஒத்தாசையாக இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாமே ஜெயம். கோச்சாரத்தில் 7ஆம் வீட்டிலே குரு பகவான் வரும்போது விருச்சிக ராசி அன்பர்கள் ஜாம் ஜாம் ஜாம்னு நீங்கள் வந்து சுபகாரியங்கள் செய்யலாம்.
ஏழாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து 3 பார்வைகளால் 3 வீடுகளை பார்வை செய்கிறார். லாபஸ்தானமான 11ஆம் வீட்டையும் ஜென்ம ராசியும் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் குரு பகவானுடைய 9ஆம் பார்வை 3ஆம் வீட்டின் மேல் விழும்போது நல்ல மாற்றங்கள் உண்டு. தைரியம் வீரியம் மேம்படும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. எடுத்த காரியம் தொட்ட காரியம் விருச்சிக ராசி அன்பர்கள் வெற்றி பெறலாம். வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்கிறீர்கள் என்றால் உடனே வேலை கிடைக்கும். உங்களுடைய மன எண்ணங்கள் தெளிவு பெறும். குழப்பங்களிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். தைரியம் வீரியம் மேம்படும். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. குரு பகவான் ஒரு ராசியை பார்த்தாலே எண்ணம், பேச்சு, சிந்தனை மாற்றங்களை கொடுக்கும். நேற்று அப்படி இருந்தால் இன்றைக்கி என்னப்பா இப்படி இருக்கிற அப்படின்னு எல்லோரும் நம்முடைய பேச்சை கேட்பாங்க. எல்லோருமே நம்முடைய எண்ணங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். நேற்று செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை வேறு. குரு பார்வை இருக்கும்போது எல்லாமே ஒழுக்கமாக, நேர்மையாக, நீதி நியாயத்துடன் நடக்கும். குருபகவானுக்கு அந்த அளவு பவர் உண்டு. விருச்சிக ராசியை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் ஜொலிப்பீர்கள். அரசு வேலைக்கு தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். எல்லாமே நேர் வழியில் லஞ்ச லாவண்யம் இல்லாமல் அடுத்த ஓராண்டு காலம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செல்லும். குருபகவானுடைய 5ஆம் பார்வை லாபத்தின் மேல் விழுகிறது. அங்கே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். கேதுவால் ஏற்பட்ட தடை, தாமதம், லாபங்கள் இதெல்லாம் மட்டுப்பட்டு கொண்டிருந்தது. கேதுவால் ஏற்பட்ட தடைகள் அகலும். செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் பன்மடங்கு லாபம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரப்போகிறது. மூத்த உடன் பிறந்தவர்கள் பெரும்பாலும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அண்ணா அக்கா மூத்த உடன்பிறப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. அப்படியே இருந்தார்கள் என்றால் அவர்களால் பெரும் ஆதாயம் உண்டு. 11வது வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது பெரும்பாலும் மூத்த உடன்பிறப்புகளிடம் நீங்கள் உதவிகள் எதிர்பார்க்காமல் இருப்பதே நல்லது. குரு பகவான் உபஜயஸ்தானமான 11வது வீட்டை பார்வை செய்யும் பொழுது இரண்டாம் தார திருமணம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நடக்கும். முதல் தாரம் விவாகரத்து பெற்றவர்கள், இரண்டாம் தார வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் தார திருமணம் நடக்கும். மருமகன் மருமகள் அவர்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய வசதி வாய்ப்புகளும் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மிகச்சிறப்பாக இருக்கப் போகிறது.
ஏழாம் வீட்டிலே குருபகவான் அமரும்போது நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். எல்லாமே அந்நிய வன்னியம், பிரியம், சுமூகமான நிலை விருச்சிக ராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் குரு பலத்தால் ஏற்பட போகிறது. சமசப்தம பார்வையால் விருச்சிக ராசியை குருபகவான் பார்வை செய்கிறார். 2க்கும் 5ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் ஏழாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது கொடுத்த வாக்கு, சொன்ன சொல்லை விருச்சிக ராசி அன்பர்கள் காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளால் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அகலும். உங்கள் பிள்ளை உங்கள் பேச்சை கேட்பார்கள். ராகு பகவான் ஐந்தாம் வீட்டிலே கோச்சாரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பூர்வீக சொத்துக்கள் வழியிலும் பிள்ளைகள் வழியிலும் சில மனக்குழப்பங்கள் வந்தே தீரும். நான்காம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து சனி பகவானுடைய 10ஆம் பார்வையால் விருச்சிக ராசியை பார்வை செய்து கொண்டிருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி. சனி பகவான் என்றாலே மந்தம், மெதுவாக, எடுத்த காரியம் தொட்ட காரியம் உடனே வெற்றி அடையாது. குரு பகவான் பார்வை செய்யும் பொழுது சனி பகவானுடைய பாதிப்புகள் அகலும். விருச்சிக ராசி என்பதற்கு அர்த்தாஷ்டம சனியின் பாதக நிலை குறைகிறது. வீடு, வண்டி, வாகனங்களால் ஏற்பட்ட விரயங்கள் குறையும். குரு பகவானும் சனி பகவானும் விருச்சிக ராசியை பார்வை செய்யும் பொழுது கோயில் கட்டுமான பணி, கோயில் கும்பாபிஷேகம், கோயில் திருப்பணிகளுக்கு உதவி செய்வீர்கள். அடுத்த ஓராண்டு காலம் இறை அருள் பரிபூரணமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். அதிர்ஷ்டங்கள் பல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலம் உண்டு. இன்னும் விரிவாக குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை திசா புத்தி பலனுடன் குரு பெயர்ச்சி பலன்கள் அடுத்த இன்னொரு காணொலியில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.